வணக்கங்க. எவ்வளோ பழசான கேஸ் பர்னரையும் நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் அழகாக வந்து இயற்கையான முறையில் வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியும். அது எப்படின்றத பார்க்கலாங்க. ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது, கேஸ் பர்னர் க்ளீன் பண்ணுறது அப்படின்றது ஒரு பெரிய வேலைங்க பெண்களுக்கு. ஸோ அது எப்போவுமே வந்துட்டு நம்ம kitchen ஐ வந்து நீட்டாகவே வச்சுக்கணும்னு கண்டிப்பாக எல்லா பெண்களுக்கும் அந்த மைண்ட் தாட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஈஸியாக வந்து கேஸ் ஸ்டவ்வை வந்து சிம்பிளாக க்ளீன் பண்ணிடலாங்க. அதுக்கான வே வந்து நான் லாஸ்ட் டைம் வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். நான் ஐக்கான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன். கேஸ் ஸ்டவ்வை வந்து ஈஸியாக அழகாக சிம்பிளாக த்ரீ மினிட்ஸில் சும்மா தண்ணியெல்லாம் போட்டு சோப்பு நேரெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணாமல் அழகாக க்ளீன் பண்ண முடியும். கட்டாமல் நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஓகே நம்ம கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணுறது பார்த்தாச்சு. பட் கேஸ் பர்னரை வந்து க்ளீன் பண்ணுறது தான் நிறைய பேருக்கு ஒரு சேலஞ்சாகவே இருக்குங்க. யூஸ்வலாகவே ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கேஸ் பர்னர் வாங்கிட்டு இப்போ வீக்லி ஒன்ஸ் வீக்லி ஒன்ஸ் நம்ம அழகாக சமைச்சு முடிச்சோன்னா க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா எப்போவுமே கண்டிப்பாக வந்து புதுசு போலே இருக்கும். பட் எல்லாருனாலையும் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து சும்மா சும்மா க்ளீன் பண்ணிட்டே இருக்க மாட்டாங்க. ஒரு ஆறு மாதம் அல்லது ஒன் மந்த்து கழிச்சு தான் க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது கொஞ்சம் நம்ம டைம் எடுத்து கொஞ்சம் எஃபர்ட் போட்டு தான் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்குங்க. நான் லாஸ்ட் டைம் வந்து ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல்லே வந்துட்டு போட்டிருந்தாங்க. எப்படின்னா இதே சேம் வந்து புளியை மட்டுமே வச்சு ஊற வச்சு க்ளீன் பண்ணுற வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அப் அதுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி போட்டாங்க. பட் நான் ஒர்க் பண்ணி பார்த்ததுலேருந்து எனக்கு தெரிஞ்சு மேபி அது ஃபேக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நாங்கள் வாங்கி கிட்டத்தட்ட வந்து ஒன் இயர், அதாவது எயிட் மந்த்ஸ் கிட்ட ஆக போகுது. சரிங்களா? ஸோ நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இது வந்து நான் க்ளீன் பண்ணுறேன். இதுக்கு முன்னுக்கு க்ளீன் பண்ணல. ஸோ நான் சொன்ன மாதிரி வீக்லி ஒன்ஸ் மேபி அவங்க வந்து ஒன் வீக் கழித்து வாங்கி யூஸ் பண்ணிட்டு ஒன் வீக் கழித்து மேபி க்ளீன் பண்ணியிருக்கலாம். ஸோ அதனால நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நீங்கள் நார்மலாக புளியே இல்லாமல் சும்மா நார்மலாகவே நீங்கள் வந்து ஒன் வீக் கழித்து க்ளீன் பண்ணாலே ஓரளவுக்கு நல்லா புதுசு போல் தாங்க வரும். ஸோ மேபி அவங்க வந்து அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணியிருந்திருப்பாங்க நான் நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல. பட் இருந்தாலும் நான் இப்போ ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் பார்த்தீங்களா. இதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து எங்கிட்ட வந்து மொத்தம் மூணு அடுப்பு கேஸ் ஸ்டவ் தான் எங்ககிட்ட இருக்குது. ஸோ அதில் வந்து நான் ஒன்று தான் எடுத்திருக்கேங்க. ஸோ இந்த டிப்ஸ் ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு வேறு ஏதாவது பெஸ்ட்டாக இருக்கான்றது கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் பர்னர் ஒன்று எடுத்துக்கோங்க. தண்ணி வந்து உங்களுக்கு ரொம்ப தேவையில்லை, அது முங்குற அளவுக்கு இருந்தால் போதுங்க. ஸோ ஒரு பாத்திரம் வந்து கொஞ்சம் பழசானதாகவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் க்ளீனிங் டிப்ஸ்க்கு யூஸ் பண்ணுற ஒரு விஷயமா இருந்ததுன்னா பழசாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சின்னதாக தான் எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா நல்லா ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா மூழ்கிற மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம புளி, பழைய புளியை எடுத்துக்கோங்க. நம்ம கிராமங்கள்லையுமே வந்து புளியெல்லாம் யூஸ் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு எங்கள் மம்மி கூட புளி வச்சு தான் நல்லா க்ளீன் பண்ணுவாங்க. ஆனால் வார வாரம் க்ளீன் பண்ணுவாங்க. டூ டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம பித்தளை பாத்திரம்லாம் நல்லா விளக்கி க்ளீன் பண்ணுவாங்க, பளிச்சுன்னு இருக்கும். நம்ம கேஸ் பண்ணால் நான் சொன்ன மாதிரி ரொம்ப நாள் கழித்து க்ளீன் பண்ணும்போது அது கொஞ்சம் எஃபர்ட் போடணும். ஸோ நான் சொன்ன மாதிரி புளி, பழைய புளி எடுத்துக்கோங்க. ரொம்பலாம் தேவையில்லை, ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது நல்லா தண்ணியில் வச்சு நல்லா கரைச்சிட்டு அதை அப்படி நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஹீட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னா பேக்கிங் சோடா இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நார்மலாக வந்து தோசை மாவுக்கு யூஸ் பண்ணுற அந்த சோடா தாங்க. அது ரெண்டுமே சேர்த்து நல்லா வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை என்ன பண்ணோம், அப்படியே ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஒன் ஹவர் கழிச்சிட்டும் அண்ட் ஒன் டே கழிச்சும் எப்படி வந்து வந்திருக்குன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒன் ஹவர் கழித்து நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க. ஸோ இப்போ எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னுலாம் இல்லை, சரிங்களா? ஸோ நான் சொன்ன மாதிரி லாஸ்ட் டைம் அவங்க போட்ட வீடியோவில் எடுக்கும்போது வந்து நல்லா பளிச்சுன்னு காமிச்சிருந்தாங்க. அது சுற்றி மட்டும்தான் காமிச்சிருந்தாங்க, சென்டர்லாம் அழுக்கு போகவே இல்லை. அதான் எனக்கு தெரிஞ்சு நான் மேபி அவங்க வந்து ஒன் வீக் வாங்கினதாக இருக்கலாம், புதுசாக வாங்கினதாக இருக்கலாம். பட் நான் வந்துட்டு இப்போ எடுக்கும்போது பாருங்கள் நார்மலாக அப்படியே தான் இருக்குது. ஆனால் தேய்க்க தேய்க்க தான் வந்து அந்த அழுக்கு எல்லாமே அந்த கருப்பு எல்லாமே போயிடுதுங்க. ஸோ இப்போ நீங்களே கவனித்து பாருங்கள், நல்லா தேய்க்கணும், கொஞ்சம் எஃபோர்ட் போட்டு தான் தேய்க்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தேய்க்கும் போது நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, செங்கலுடைய மண் தூள் இருக்குது பார்த்தீங்களா, செங்கல் அல்லது நல்லா செம்மண்ணாக இருக்கும், அதை எடுத்து கூட நீங்கள் வந்து அழகாக வந்து தேய்ச்சி வந்து ட்ரை பண்ணலாங்க. ஸோ நான் வந்து ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு five minutes or ten minutes வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணி தேய்ச்சிருப்பேன். இந்த மாதிரி சில்வர் ஸ்க்ரப்பை வச்சு தேய்ங்க. நிறைய பேர் வந்து லெமனை வச்சு தேய்க்கிறாங்க, அது எப்படி அழுக்கு போகுதுன்னு எனக்கு உண்மையிலேயே தெரியல. ஒரு சீரியஸ்லி ஒரு சொர சொரப்பான ஒரு ஸ்க்ரப்பு மாதிரி இருக்கும்போது தான் அந்த அழுக்கு நல்லா வந்து தே தேய்ச்சி வந்து க்ளீன் பண்ண முடியும். லெமன் வச்சு தேய்க்கும் போது அது எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுன்றது நிறைய பேர் போடுறாங்க. பட் சீரியஸ்லி எனக்கு தெரிஞ்சு அது ஃபேக்காக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம மெயினாக நல்லா ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சாச்சுங்க. ஸோ தேய்ச்சிட்டு க்ளீன் பண்ணி பார்த்தா உங்களுக்கு பாருங்கள் இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒன் ஹவரில் ஊறினது, ஓகேங்களா. அதுவே one day one day night ஃபுல்லாக ஊற வச்சது நான். இது வந்து ஊற வச்சுட்டு திருப்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து நான் க்ளீன் பண்ணது. ஸோ அது பாருங்கள் அது எந்த அளவுக்கு வந்திருக்குன்றது. ஸோ என்ன முடிஞ்சது என்னுடைய எனர்ஜி போட்டு நான் வந்து க்ளீன் பண்ணது இந்த அளவுக்கு வந்து வந்திருக்குங்க. வெறும் புளியும் அண்ட் பேக்கிங் சோடா ரெண்டு மட்டும் யூஸ் பண்ணது, சரிங்களா. ஸோ இந்த அளவுக்கு தான் என்னால் தேய்க்க முடிஞ்சது. மேபி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தேய்ச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பளிச்சுன்னு ஆகும்னு நினைக்கிறேன். நான் எனக்கு வந்து ரொம்ப நேரம் தேய்க்க பிடிக்கல, ஏன்னா அதனாலேயே வந்து கொஞ்சம் தேய்மான அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது கேஸ் பர்னரு. ஸோ அதனால் கொஞ்சம் நான் அவாய்ட் பண்ணிட்டேன். இதை விட வேறு ஏதாவது பெஸ்ட் டிப்ஸ் இருக்கான்றதை நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சாலும் எனக்கு வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து முடிஞ்ச வரையும் மந்த்லி ஒன்ஸ் அல்லது ஒரு வீக்லி ஒன்ஸ் ஆச்சு கண்டிப்பாக வந்து கேஸ் பர்னர் க்ளீன் பண்ணாலும் எனக்கு தெரிஞ்சு பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா. ஸோ முடிஞ்சால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு மேலான கேஸ் பர்னர் எப்படி க்ளீன் பண்ணுறது, அது எந்த அளவுக்கு ரிசல்ட் வந்தது அப்படின்ற பற்றி தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், சரிங்களா. ஸோ இது உண்மையிலேயே வந்து ஹானஸ்டான ரிவ்யூ தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் சொன்ன மாதிரி வேறு டிப்ஸ் எது இருக்கான்றதும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இதுக்கு முன்னுக்கு போட்ட வீடியோ எல்லாமே நம்ம சேனலில் இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக போய் நீங்கள் அதை பாருங்கள். மெயினாக வந்து கேஸ் ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ணுறதை பற்றி நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும், சரிங்களா. So friends, thank you thank you for வாட்சிங். கண்டிப்பாக உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன மோட்டிவேஷன்ஸ் கொடுக்கும் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு, ஓகேங்களா. ஸோ உங்கள் உடம்பை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, மனசையும் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.